Sivaganga அருகே ஒரே குடும்பத்தைச்சேர்ந்த 9வது தலைமுறையினர் ஒற்றுமையுடன் பொங்கல் கொண்டாட்டம். அபசகுணமாக கருதப்படும் வெள்ளை சேலையை உடுத்தி பொங்கல் வைத்த வினோத வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே சலுகைபுரத்தில் ஆண்டுதோறும் தை 2ஆம் நாள் மாட்டுப்பொங்கல் அன்று 9 தலைமுறையாக வினோதமாக மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது. பாரம்பரிய கிராம பழக்க வழக்கப்படி வீடுதோறும் சாமியாடி சென்று நல்வாக்கு சொல்லி சாமியாட்டமாடி அழைத்தும் வெள்ளை சேலை உடுத்தி பெண்கள் பொங்கல் வைப்பதும் சலுகைபுரம் கிராம மக்கள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாகும். சுமார் 9 தலைமுறையாக தொன்று தொட்டு நடந்து வரும் இந்நிகழ்வில் சலுகைபுர கிராமத்தின் தெய்வமான பச்சை நாச்சியம்மனுக்கு புதுப்பானையில் பொங்கல் வைத்து சூரியனுக்கு படைத்து இயற்கைக்கும் உழவர்களுக்கும் நன்றி செலுத்துவர். இந்த வினோத பொங்கல் வழிபாட்டை காண ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து கண்டு ரசித்து செல்வர்.